Hi guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ பண்ண போகிறது வந்து சுண்டல் பயிர் குழம்பு எப்படி பண்ணுறதுனா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். ஒட்டி வெங்காயம் நல்லா வந்த பிறகு தக்காளியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக அழகழகாக கட் பண்ணி போடணும்.
A few moments later.
இந்த கண்டிஷனில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணக்கப்புறமா கல்லுப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். அந்த தக்காளி வதங்குறதுக்காக நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணணும். கல்லுப்பு போட்டனால அந்த தக்காளியோடு நல்லா வதங்கணும். இப்படி கிண்டணும். கண்டிஷனில் நம்ம ஊற வச்சுருந்த சுண்டைப்பயிரை நம்ம இதில் குக்கரில் ஆட் பண்ணிக்கணும். சுண்டலை நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ தேங்காவை மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ அதில் நம்ம ஆட் பண்ண போகிறது வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி போட போகிறோம். கூட்டு மசாலா பொடியை நம்ம சேர்த்துக்கணும்.
ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும் அதே கூட்டு மசாலா பொடியில். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கணும், மிக்ஸ் பண்ணணும்.
Uh. A few moments later.
பதத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் வெங்காயம் போட்டு மிக்சியில், அதில் நம்ம இதை ஆட் பண்ணிடணும். இப்போ இப்போ தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ எலும்பு சின்ன எலும்பு சைஸு த சின்ன எலும்பு சைஸு தக்குள்ளே புளி துண்டு எடுத்துக்கணும். அந்த புளியை கரைச்சி வச்சு அதில் நம்ம இந்த குழம்புல ஊற்றணும்.
A few moments later.
நல்லா புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த புளிச்சாறை நம்ம வடிகட்டிக்கணும். லைட்டாக இப்போ கொதி வந்துச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணி விடணும். அரை கரண்டி சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கணும்.
குக்கர் மூடி போட்டாச்சு. இப்போ மூணு விசில் வந்துச்சு. மூணு விசில் வந்தோடனே குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு கத்திரிக்காவும் சீனி அவரைக்காவும் க கட் பண்ணி இதற்குள்ளே ஆட் பண்ணணும். இப்போ குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வந்தோம்னா சுண்டல் பயிர் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ண பா பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.